பொருத்தத்தை பார்க்க போறோம். பொருத்தம் என்னென்ன பொருத்தம்? திருமண பொருத்தத்துல ஃபர்ஸ்ட் தின பொருத்தம். இது உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க அதை ஒரு கோர்வையை கொண்டு வருவாங்க இல்லையா, அதனால நான் சொல்றேன். ரெண்டாவது கன பொருத்தம், மூணாவது மகேந்திர பொருத்தம். இதெல்லாம் என்ன பொருத்தம்னு சொல்றாங்க. 4 ஸ்ரீ தீர்த்தம், 5 யோனி, 6 ராசி, 7 ராசி அதிபதிகள். அது போட்டிருப்பாங்க, நீங்க எடுத்து வேணா பாருங்க. 8 வசியம் வச்சு எழுதிக்கோங்க, அப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். 9வது ரஜ்ஜு, அடுத்தது 10 ரேகை, 11 நாடி, 12 மரம். இதுதான் வந்து நம்ம பொருத்தம். இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாடியும் மரமும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. சரி, இது ஒவ்வொன்றும் என்ன மாதிரியான ஜாதகத்தில் கொண்டு வரும். இப்போ தினம்னா என்னங்க? மன ஒற்றுமை. அதாவது ரெண்டு பேரும் டெய்லியும் பார்த்துக்கணும், டெய்லியும் ஒரே வீட்டில் வாழணும். மனசு ஒத்து போனால் தானே ஒரே வீட்டில் வாழ முடியும். மனசு ஒத்து போனால் தான் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியும். மனசு ஒத்து போகலைன்னா என்ன பண்ண முடியாதுங்க, பார்த்துக்க முடியாது. அப்போ மன ஒற்றுமையை சொல்லக்கூடியது தின பொருத்தம். இப்போ கண்டிப்பாக அது வேணுமா? ரைட். அடுத்தது கண பொருத்தம். இந்த கண பொருத்தத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேவகணம், ராட்சச கணம், மனுஷகணம், இந்த 3 கணங்கள் இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ராட்சச கணத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடுறீங்க, எப்படி இருக்கும்? ரெண்டும் கத்தி எடுத்து நீ முத குத்துறியா நான் முத குத்துறியான்னு இருக்கும். அது பேர் என்னங்க? ராட்சச கணம். அப்ப அவங்க அந்த அந்த அவங்களுடைய குணமாகப்பட்டது இந்த ராட்சசன் மாதிரி இருக்கும். அதனால வந்து அவங்களால ஒத்து போக முடியுமானா முடியாது. சரி, தேவகணம் அவங்க சாஃப்டா அமைதியா இருக்கக்கூடியவங்க. மனுஷ கணம் மீடியம் ரெண்டும் இருக்கும், இரண்டும் கலந்த கலவைனா
இது வந்து முதல் சொன்ன திருமணத்தை பொறுத்தவரை இது வேற ரெண்டாவது இது அடுத்த தலைப்பா, இது கண்டினியூஷன் ஆகும்.
இது கண்டினியூஸ். அதாவது ஃபர்ஸ்ட் குரு பலன் பார்த்துட்டோம், அப்புறம் மறுபடியும் நம்ம ஜாதகத்துல குரு எப்படிலாம் செயல்படுறாருன்னு பார்த்துட்டோம்.
ஓகே ஓகே
இப்போ அடுத்தது வந்து திருமண பொருத்தம் பார்க்க போயிருக்கோம். இப்போ ஜாதகத்தை எடுத்துட்டோம், குரு பலன் வந்துருச்சான்னு பார்த்துட்டோம்.
ஓகே இப்பதான் போயிருக்கோம்.
செவ்வாய் தோஷம் இருக்கா ராகு, அதை இப்போ நம்மளே பார்த்துக்கிறோம்ல, செவ்வாய் தோஷம் இருக்கா ராகு தோஷம் இருக்கா அதை எப்படி பார்க்கறதுன்னு சொல்லிட்டேன்.
ஓகே,
அடுத்தது பொருத்தம் பார்க்க போறோம்.
766 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே வீடியோ ஷேர் பண்ணுங்க. 56 லைக் தான் வந்திருக்கு. எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க.
கொஞ்சம் லைக் பண்ணுங்க.
ஓகே,
அப்ப அடுத்தது பொருத்தம் பார்ப்போம், அப்புறமா கல்யாணம் பண்ணுவோம். சரிங்களா? சரி, இன்னைக்கு நாள் ஆயிரம் போல இருக்கே, ஒரு நாள் ஆயிரம் போல இருக்கே. சரி சரி, அப்போ கண பொருத்தம். அப்போ ராட்சச கண ராட்சச கணத்துக்கு ஒத்து போகாது. சரி, மனுஷன் மனுஷன் ஓகே. என்னன்னா அவன் ஒரு நேரம் மிருகமா இருப்பான், ஒரு நேரம் தெய்வமா இருப்பான், ரெண்டும் ஒத்து போயிடும். ஒரு நாள் அடிச்சுங்க, ஒரு நாள் சேர்ந்துக்கும். தேவகணமும் ஒன்று பிரச்சனை, ரெண்டும் சாப்பிட்டு எப்படியோ போயிடும். இந்த தேவகணத்துக்கு ராட்சச கணத்துக்கு மாற்றி பண்ணலாமா அப்படின்னா இங்க பண்ணி வச்சா என்னவா இருக்கும்? ஒன்று அமைதியா இருக்கும், ஒன்று ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்தது மனுஷகணம். இந்த மனுஷகணமும் ஒன்றும் பெரிய அளவுக்கு நமக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. சரி, இப்போ இந்த தின கண பொருத்தம் அப்படிங்கிறது நமக்கு வேணுமானால் வேணும். ஆனா இந்த தினம் கணம் ரெண்டுல ஏதோ ஒண்ணு இருந்தாலும் கூட பண்ணலாம். ஏன்னா இது குணம், அதாவது இது குணம், அது மனம். அப்ப மனம் இருந்தால் குணத்தை மாற்றிக்கொள்ள முடியும். நான் சண்டை போடுறேன், என் வீட்டுக்காரர் என்னை எப்ப பார்த்தாலும் ரொம்ப அன்பாவே பார்த்துக்கிறாரு. அப்ப என்னுடைய குணத்தை நான் என்னுடைய மனத்தின் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதுதான் இந்த தினம் கணம். அப்ப ஏதோ ஒண்ணு, இப்ப தின பொருத்தம் இருக்கு, மன பொருத்தம் இருக்குப்பா, இந்த கண பொருத்தம் இல்லை. அப்பப்ப அந்த சண்டை வந்தாலும் கூட அந்த மனமானது மாற்றத்தை கொண்டு வந்து அந்த குணத்தை மாற்றிக்கொள்ளும். அப்ப இது வந்து நம்ம ஏதோ ஒண்ணு இருந்தாலும் கூட ஓகே. அடுத்தது மகேந்திரம். மகேந்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புத்திரபாக்கியத்தை சொல்லக்கூடியது. புத்திரபாக்கியத்தை சொல்லக்கூடியது. கண்டிப்பா ஒரு ஜாதகருக்கு என்ன வேணுங்க? மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேண்டும். குழந்தை இல்லைன்னா வாழ்க்கை என்ன? எதுவுமே இல்லை. சரியா? அடுத்தது ஸ்திரீ தீர்க்கம். ஸ்திரீ தீர்க்கம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா பெண்ணுடைய ஆயுளை சொல்லக்கூடியது.
அப்ப அந்த பொண்ணு நல்லா இருந்தா தான் ஒரு குழந்தை பெற்றுக்க முடியும். இப்போ குழந்தை எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்க முடியாம அந்த காலத்துல குழந்தை பெற்றுக்க முடியாம இறந்து போயிருக்காங்க. அதனாலதான் இந்த ஸ்திரீ தீர்க்கம் அப்படிங்கிறத ஒரு பொருத்தமா வச்சாங்க. அப்ப ஜாதகத்துல ஸ்திரீ தீர்க்கம் இருந்தா இந்த பையனுடைய ஜாதகத்துல ஆயுள் ஸ்தானம், அதாவது பெண்ணுடைய ஆயுள் ஸ்தானம் நல்லா இருந்து, பெண்ணுடைய ஜாதகத்திலேயே ஆயுள் ஸ்தானம் நல்லா இருந்து, பையனுடைய ஜாதகத்துல மாங்கல்ய ஸ்தானம் சொல்லக்கூடிய 8ஆம் இடம் நல்லா இருந்தா தான் ஒரு பெண்ணுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். இது பொருத்தம் சும்மா ஜஸ்ட் ஆரம்பம். இப்ப எல்கேஜி படிக்கிறோம், அப்புறமா 10th போவோம், +2 போவோம், அப்புறம் காலேஜ் போயிடுவோம். இது முதல்ல நம்ம இது வேணும். அடுத்தது யோனி பொருத்தம். இதுக்கு முன்னாடி ஒரு பொருத்தம் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு பொருத்தம் பார்த்துட்டு தான் இது நட்சத்திர பொருத்தம் உள்ள வரணும். அதை நான் சொல்லாம வந்துட்டு சரி இதை முடிச்சுட்டு நம்ம அதை கண்டினியூ பண்ணலாம். அடுத்தது யோனி. இந்த யோனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்தியத்துல ஒரு திருப்தி அடையக்கூடிய ஒரு நிலை. இந்த யோனியை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மிருகங்களை வச்சு சொல்லிருப்பாங்க. அந்த மிருகங்களுடைய உடல் அங்கங்கள், அந்த யோனி எப்படி இருக்கோ அது மாதிரிதான் அந்த ஜாதகத்துல அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அவங்க இவங்களோட சேர்ந்தா திருப்தியா இருப்பாங்க. இவங்க இவங்களோட சேரும்போது அந்த திருப்தி இல்லாத நிலை வரும்போது அந்த இடத்துல என்ன வாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். ஒரு மனசுக்கு பிடிச்சு உடம்போடு சந்தோஷமா இருக்கும்போது தான், தாம்பத்தியம் கொள்ளும்போது தான் குழந்தை பிறப்பும் நல்லா இருக்கும். அடுத்து அவங்களுடைய வாழ்க்கை என்ன சண்டை போட்டாலும் அவங்க சேர்ந்துக்குவாங்க. அதுதான் இந்த யோனி பொருத்தம் சொல்லக்கூடிய யோனி பொருத்தம். அப்ப இது கண்டிப்பா வேணுமா? கண்டிப்பா முக்கியமா இது வேணும். அடுத்தது ராசி. ராசி பொருத்தம். சந்திரனுக்கு இந்த சந்திரனுக்கு அந்த சந்திரன், அதாவது இவங்களுடைய மனசு அவங்களுடைய மனசு உடம்பும் ஒத்து போகணும். 2 6 8 வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப ராசி பொருத்தம் அப்படிங்கிறது என்னன்னா ஒற்றுமை. இப்ப இவங்களுடைய உடம்பும் மனசும் ஒற்றுமையா இருக்குமா அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த ராசி பொருத்தம். இது கண்டிப்பா வேணுமா? வேணும். சரி, ராசி அதிபதிகள் அப்படின்னா யாரு? ஒரு கடகராசி, கடகராசிக்கு அதிபதி யாரு? சந்திரன். இப்போ ஒரு மகர ராசி, மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒத்து போகுமா? ஒண்ணு வெளிச்சம், ஒண்ணு இருட்டு. சரி, இந்த ராசி அதிபதிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுல இருக்கிறவங்களும் அந்த வீட்டுல இருக்கிறவங்களும் எப்படி இருப்பாங்க? ராசிங்கிறது இவங்க எப்படி இருப்பாங்க, ராசி அதிபதிகள்ங்கிறது அவங்க வீட்டுல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க. இப்ப அந்த குடும்பம், இந்த குடும்பத்துக்கு நம்ம இந்த குடும்பம் ஒத்து போகுமா?
சம்மந்திங்க பிரச்சனை வருமா? சம்மந்திங்க ஒத்து போயிடுவாங்க. இதுல இன்னும் சூட்சமும் நிறைய இருக்கு. உள்ளுக்குள்ள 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 போனீங்கன்னா அந்த நட்சத்திரம், அந்த கிரகம் என்ன நட்சத்திரத்துல நிக்குது, என்ன சாரம் வாங்கியிருக்கு, அந்த கிரகம் எங்க இருக்கு, இப்படி நம்ம போய் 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 பார்த்தோம்னா கண்டிப்பா கல்யாணம் நடக்காது. ஏதோ ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு ஜாதகம் வந்துச்சுன்னா அது இது இப்படி போய் பார்த்தோம்னா கல்யாணம் கண்டிப்பா பண்ண மாட்டோம். சரி, அடுத்து ஓரளவுக்கு, ஏன்னா இது இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது. ஆனா நம்ம ஜோதிடரா இருந்து என்ன பண்ணக்கூடாதுங்க, அந்த சில மாற்றத்தினால அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. அதனால நம்ம முதல்ல கவனமா இருப்போம். இப்போ இறைவன் நம்மளோட கனெக்ட் ஆகும்போது கண்டிப்பா நமக்கு 100% அவங்கள வாழ வைப்பான். சரிங்களா? அப்ப ராசி அதிபதி இது அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு சண்டை வந்தாலும் கூட பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா பிரச்சனைகளை இருந்தாலும் இது வேணும், கண்டிப்பா தேவை. அடுத்தது வசியம். வசியம் அப்படிங்கிறது என்னங்க? ஈர்ப்பு சொல்றாங்களே, இவன் வசியம் பண்ணிட்டானா, எப்ப பார்த்தாலும் என் மனசு அவனையே சுத்தியாது. அந்த ஈர்ப்பு, அந்த அன்பு, அந்த நேசம் அப்படிங்கக்கூடியது வசியம். இது இல்லைனாலும் இந்த மனசு இருக்குது பாருங்க, அது அப்பப்ப மாறிக்கும். வசியம் அப்படிங்கிறது மேக்சிமம் வராது. ரேர். வசியம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ராசியை வேண்டாம், ராசி அதிபதியும் வேண்டாம், தினமும் வேண்டாம், கண்டிப்பா அவங்க விட்டு போயிடுவாங்க. அடுத்தது ரஜ்ஜு. இது கம்பல்சரி தேவை. இது ரஜ்ஜு பொருத்தம்னா என்ன? கயிறு பொருத்தம். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு அந்த தொடை பகுதி, வயிறு பகுதி, கழுத்து பகுதின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் அந்த ரஜ்ஜு வந்து பிரிச்சிருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரே ரஜ்ஜா வரக்கூடாது. அதே மாதிரி ஒரே நட்சத்திரமா இருந்தா ஒரே ரஜ்ஜு தான். அப்ப கயிறு பொருத்தம் இருக்காது. சரிங்க, கயிறு பொருத்தம் இல்லை, பிள்ளை பையனை விரும்பிட்டாங்க, என்ன பண்ணலாம்? நான் தான் சொல்லிட்டேன், மன பொருத்தத்துக்கு திருமண பொருத்தம் பார்க்க தேவையில்லை. நானே 2-3 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், ரஜ்ஜு பொருத்தம் இல்லாம நல்லா இருக்காங்க, பசங்கெல்லாம் பிறந்து குழந்தைங்கெல்லாம் பிறந்து நல்லா இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஜ்ஜு என்பது கயிறு. அப்ப அந்த கயிறு பொருத்தம் நம்ம இல்லை விரும்பலை, நம்மளா வாலண்டியா போய் அந்த கயிறு பொருத்தம் இல்லாம கொடுக்கணும். ஏன்னா மாங்கல்யம் சொல்லக்கூடிய கயிறு பொருத்தத்தை குறிக்கக்கூடிய ரஜ்ஜு. இந்த பையனுக்கு பொண்ணுக்கும் விருப்பமெல்லாம் இல்லைங்க, நாங்கள் தான் பார்க்குறோம், நல்லா இருந்தால் பண்ணி வச்சிடலாம். ரஜ்ஜு பொருத்தம் பார்க்குறோம், இல்லை ரிஸ்க் எடுக்க வேண்டாம். விரும்பிட்டாங்க, 8ஆம் இடத்தை பாருங்க, ஆயுஸ்தானத்தை பாருங்க, சூப்பரா இருக்கா, 8ஆம் அதிபதி ஆட்சியா இருக்காரா, நல்லா இருக்காரா, ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க. ஒரே பரிகாரம், கயிறு போடாம செயின்ல தாலி போட்டு போட்டே இருங்க, அவ்வளவுதான். ரஜ்ஜுனா கயிறு, கயிறு போடுறது இல்லையா, கயிறு போட வேண்டாம். அதுக்காக எல்லாரும் பிடிச்சி வலுக்கட்டாயமா நான் கயிறு போடாம கல்யாணம் பண்ணி வச்சுறேன்னு பண்ணி வைக்கக்கூடாது. அவங்க மன பொருத்தம் இருந்தால் மட்டுமே. அதையும் சொல்லிட்டேன், அம்மா சொல்லிட்டாங்க, அதனால வந்து நான் வந்து ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாலும் கட்டி வச்சிருவேன்னு பண்ணக்கூடாது. அடுத்தது வேலை.
இந்த வேதை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஜாதகத்துக்கும் அவங்களுடைய ஜாதகத்துக்கும் சில ஒற்றுமைகளை சொல்லக்கூடியது இந்த வேதை. அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் வேதை நட்சத்திரம்னு வரும் தெரியுங்களா? அந்த நட்சத்திரமா இவங்களுக்கு வரப்போகுது, அவ்வளவுதான். அடுத்தது மரப்பொருத்தம். பால் உள்ள மரம், பால் இல்லாத மரம்னு அது இருக்கும். நம்ம நட்சத்திரத்துல பார்த்தோம்னாலே நம்ம எந்த நட்சத்திரம், என்ன மாதிரியான மிருகம், என்ன மாதிரியான மரம், அந்த மாதிரி இருக்கும். அப்ப ரெண்டுமே பால் இல்லாத நட்சத்திரமா இருந்தா அந்த இடத்துல அங்க கரு உற்பத்தி ஆகாது. இப்ப ஏதோ ஒன்னாவது பால் உள்ள மரமா இருக்கணும். அதுக்கு இந்த மரப்பொருத்தம் பார்க்கணும். நாடி, நாடி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ரத்தம், பிளட்டு. அப்பெல்லாம் நாடி பிடிச்சி பார்ப்பாங்க சரிங்களா? நாடி பிடிச்சி பார்க்கும்போது இது பித்த நாடி, இது வாத நாடி, பித்தத்துக்கு பித்தம் ஒத்து போகுமா? அதுதான் அந்த காலத்துல நாடி அப்படிங்கிறது. இப்போ இந்த நாடி அப்படின்னு சொல்லக்கூடியது ரத்த ஒற்றுமையை குறிக்கக்கூடியது. அதுதான் நம்ம செவ்வாயை பார்க்குறோம், மற்ற கிரகங்களை பார்க்குறோம். இது பொருத்தத்துல 10 12 பொருத்தம். இதுல முக்கியமா என்னென்ன பொருத்தம் வேணும்னா தின பொருத்தம் முக்கியம், மகேந்திரம் முக்கியம், ஸ்ரீதீர்க்கம் முக்கியம், யோனி முக்கியம், ராசி முக்கியம். 1 2 3 4 5, அடுத்தது 6 வசியம் ரொம்ப முக்கியம். இது கூட நம்ம குழந்தை பாக்கியம் இருந்தா இந்த மூணையும் நம்ம ஆப்ஷன்ல வச்சுக்கலாம். அப்போ 6 பொருத்தம், 12 பொருத்தத்துல 6 பொருத்தம் கண்டிப்பாக வேண்டிய பொருத்தம் என்னன்னா இதெல்லாம் கண்டிப்பா வேணும். இருந்தாதான் கல்யாணம் பண்ணணும். ராசி, ராசி அதிபதி கூட வச்சுக்கலாம். அப்ப 7 பொருத்தமாவது 12 பொருத்தத்துல 7 பொருத்தமாவது இருக்கலாம். இது நம்ம அடுத்த ரெண்டாவது ஸ்டெப்.
உங்க ஃபோன் கொடுங்க.
போன
அது
பண்ணவே இல்லை. 1506.
ரெண்டு.
நீங்களும் ஷேர் பண்ணுங்க.
நண்பர்கள் மறக்காம ஷேர் பண்ணுங்க. 858 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. 78 லைக் தான் வந்திருக்கு. எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. ஓகே, வீடியோவை நடுவில் டபுள் டேப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.